وبركاته. الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: لم يكن رسول الله صلى الله عليه وسلم فاحشا ولا لعانا ولا سبابا، أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வுலகில் எத்தனையோ தலைவர்கள் இவ்வுலகில் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கலாம். ஆனால் எந்த தலைவர்களையும் இந்த சமூகம் ஒரு எல்லைக்கு மேல், ஒரு சில காலங்களுக்கு மேல் நினைவு கொண்டதே கிடையாது. ஏன் வரலாற்றில் அவர்களை பற்றி பேசப்பட்டாலும் வாழ்வியல் நடைமுறைகளை பொறுத்தவரை சமூகத்தை சார்ந்திருந்தாலும், தலைமைத்துவத்தை சார்ந்திருந்தாலும், ஏன் கல்வியை சார்ந்திருந்தாலும் கூட அவர்களை நாம் பின்பற்றியதும் கிடையாது, பின்பற்றும் அளவிற்கு தகுதி வாய்ந்த வாழ்க்கையை அந்த தலைவர்கள் வாழ்ந்ததும் கிடையாது. ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திறந்த புத்தகத்தை போல நாம் எந்த துறையை அணுகுவதற்கு அந்த புத்தகத்தை புரட்டினாலும் அந்த துறைக்கான சிறந்த விடை அதில் கிடைக்கும். தி ஹண்ட்ரட் என்ற ஒரு புத்தகம் எழுதப்படுகிறது. உலகத்தின் தலை சிறந்த நூறு தலைவர்களை அதில் பட்டியலிடுகிறார்கள். யூதராக இருக்கும் மைக்கேல் ஹார்ட் தன்னுடைய புத்தகத்தில் முதலிடத்தில் யாரை பதிக்கப் போகிறார் என்பது மிக பெரும் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டது. துணிந்து எழுதினார் Michael Hart, the Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று. மைக்கேல் ஹார்ட் தன்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். வாசிப்பவர்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். நான் ஆராய்ச்சி செய்தவரை ஒரு மனிதன், ஒரே ஒரு மனிதன் எல்லா செயல்களிலும், மதம் சார்ந்த மத சார்பற்ற எல்லா செயல்களிலும் சிறந்து விளங்க முடியும் என்றால் அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்று பதிவு செய்துள்ளார்கள். ஒரு தலைவன் என்பவன் பன்முக திறன் கொண்டவனாக இருக்க வேண்டும். அவன் பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவனாக இருக்க வேண்டும். அறிவு, ஆற்றல், வீரம், விவேகம் போன்ற பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவனாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு தலைவனுக்கு முதன்மையாக இருக்க வேண்டிய பண்பு சுய ஒழுக்கம். ஒரு தலைவனின் சுய ஒழுக்கம் என்பது அவனையும் மேம்படுத்தும், அவனை சார்ந்த அவனுடைய சமூகத்தையும் மேம்படுத்தும். லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா லஆனன் வலா சப்பாபன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் சரி, அவர்கள் யாரையும் திட்டியது கிடையாது, அவர்கள் யாரையும் சபித்தது கிடையாது, அவர்கள் யாரையும் அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு பேசியது கிடையாது.
ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்புறமா வராங்க. அந்த சமயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கழுத்துல ஒரு துண்டை போட்டிருந்தாங்க. அந்த துண்டோட ஓரம் பார்த்தா ரொம்ப கடுமையான பகுதியா இருக்கும். அப்ப அந்த சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்து அப்படியே இருக்கிறாங்க. அதன் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்துல ஒரு சிராய்ப்பு ஏற்படுது. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த சஹாபி கூறுகிறார், உனக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து எனக்கும் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே அந்த சஹாபியை பார்த்தாங்க. அப்புறம் அவருடைய தேவையை பூர்த்தி செஞ்சு வச்சாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்புகளில் ஒன்று அவனுடைய கோபத்தை அடக்குவது. பொதுவாகவே ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு. தன்னையே அடக்கிக் கொள்ள முடியாத ஒரு மனிதன், என்ன தன்னையே அடக்கிக் கொள்ள முடியாத ஒரு மனிதன் தன்னுடைய சமுதாயத்தை எவ்வாறு அடக்க முடியும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சமயத்திலும் தகாத முறையில் தன்னுடைய கோபத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தியதே கிடையாது. அடுத்தபடியாக ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு நீதம். ஒரு தலைவன் நீதத்தை பொறுத்தவரை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அவன் நீதத்தை சரியான முறையில் நிறைவேற்றும் போதுதான் மக்களுக்கு அவன் மீது நம்பிக்கை வரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தை நிறைவேற்றும் விஷயத்தில் ஒருபோதும் ஒரு சார்புக்கு ஆதரவாக நிறைவேற்றியதே கிடையாது. ஒரு தடவை மஹ்சூமி அப்படிங்கிற ஒரு உயர்ந்த கோத்திரத்தை சார்ந்த பெண் திருடிடுறாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணுக்கு நீதத்தை சரியான முறையில் நிறைவேற்றினாங்க அப்படின்னா அந்த மஹ்சூமி அப்படிங்கிற கோத்திரத்தார்கள்ட்ட இருந்து இஸ்லாத்துக்கு கிடைக்கிற ஆதரவு கிடைக்காம போயிருமே அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லி மஷ்வரா செய்றாங்க. அந்த பெண்ணுடைய தண்டனையை குறைக்கிறதுக்காக உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கமான ஒரு சஹாபி, அவர்கள் மூலியமா அந்த பெண்ணுக்கு ஷஃபா செய்ய சொல்றாங்க. பிறகு உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த பெண்ணுக்காக வேண்டி ஷஃபா செய்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கே ஷஃபா செய்ய வந்துள்ளீர்கள் என்று கேட்டார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதற்கு முன்னுள்ள உம்மத் இப்படிதான் செய்தார்கள். தனக்கு உயர்ந்த கோத்திரத்தார்களா இருந்தால் ஏதாவது தவறு செய்தால் அவர்களுக்கு இலகுவான தண்டனையும், அதே தாழ்ந்த கோத்திரத்தார்களாக இருந்தால் அவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் கொடுத்தார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த உம்மத்தை அழித்தார் என்பதாக சொல்லி காட்டினார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்ன ஃபாத்திமா பின்த் முஹம்மத் சிர்கத் லகதஅது யதஹா. முஹம்மதுடைய மகள் முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவருடைய கையை வெட்டி இருப்பேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் நிறை நீதத்தை நிறைவேற்றும் விஷயத்தில் எதற்காகவும் யாருக்காகவும் பின்வாங்கியதே கிடையாது.
ஒரு தலைவன் ஒரு தலைவன் மக்களால் போற்றப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது அவனுடைய சேவை, அவன் மக்களுக்கு செய்யும் சேவைதான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எந்த அளவுக்கு சேவை செய்தார்கள் தெரியுமா? ஹந்தக் யுத்தம், அது ஒரு புதுவிதமான யுத்தம். அனைத்து சஹாபாக்களும் அகலை தோண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக கலந்து அவர்களும் அகலை தோண்டிக் கொண்டிருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலிருந்து வயிறு வரையும் ஃபுல்லா மண்ணால் நிரம்ப இருக்கு. அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூஞ்சிலையும் சரி அவர் உடம்புல புழுதியில் நிறைஞ்சிருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யும் விஷயத்தில் தன்னுடைய சிரமத்தை பாராமல் உதவி செய்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சனை என்றால் பிரச்சனை என்று தெரிந்தவுடன் தன்னுடைய தொண்டர்களை முன்னால் அனுப்பி வைத்து அவர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் கோழை அல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்ற தலைவர்கள் வேண்டுமானால் இவ்வாறு செய்திருக்கலாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சனைகளை தன்னந்தனியாக எதிர்கொள்ளும் மாபெரும் வீரராகத்தான் இருந்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் மதீனாவிலே நடுநிலை நேரத்தில் ஒரு மாபெரும் சத்தத்தின் காரணமாக மதீனத்து மாநகரமே ஸ்தம்பித்து போய் கிடந்தது. காரணம் என்ன தெரியுமா? எதிரிகள் இரவு நேரத்தில் மக்களை தாக்குவதற்காக வேண்டி படையெடுத்து வந்து விட்டார்கள் என்ற செய்தி மதீனா முழுவதும் பரவி கிடந்தது. அனைத்து மதீனா மக்களும் பயந்து போய் கிடந்தார்கள். அப்போது சப்தம் எங்கிருந்து வருகிறது என்று கேட்பதற்காக, சப்தம் எங்கிருந்து வருகிறது என்று தெரிந்து கொள்வதற்காக மதீனத்து மக்கள் அனைவரும் சென்றார்கள் சப்தம் வரும் இடத்திற்கு. அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து வருகிறார்கள். அனைத்து மதீனத்து மக்களும் ஒரு கருப்பு நிறத்தை அங்கிருந்து காண்கிறார்கள். அது யார் என்று அனைத்து மக்களும் ஆச்சரியத்தோடு பார்க்கும் போதுதான் தெரிந்தது, அது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பயப்படாதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சமாதானம் செஞ்சு அவங்க அனுப்பி வச்சாங்க. பிரச்சனை என்று தெரிந்தவுடன் தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை பரவாயில்லை, தன்னுடைய மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீரத்தோடும் துணிச்சலோடும் கிளம்பினார்கள். இப்படிதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு தலைமைத்துவத்திற்கு தேவையான அத்துணை பண்புகளையும் உள்ளடக்கியவராக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.